எங்க பிள்ளை இங்க பேசிக்கிட்டு இருக்குது, இங்க ஒரு வாகனம் போச்சு, ஒரு ஃபார்ச்சுனர் கார் பாத்தீங்களா? இந்த குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு பையன் கார் முன்னாடி போஸ்ட் கொடுத்தானே, அந்த கார் எந்த கட்சியில எந்த வண்டி முன்னாடி போட்டோ கொடுத்தானோ அந்த வண்டியை பெரிய மயிறு மாதிரி இவங்க கொண்டு வர்றானா நாடு என்ன நிலைமையில இருக்கு? நாங்க அறிவிக்கிறோம், நாம் தமிழர் கட்சி இந்த எச்சரிக்கை விடுக்குது. இன்னும் 2 நாள்ல ஹரிகரன், சுனைத் அகமது மட்டும் 8 பேரையும், மாடசாமி 8 பேரையும் விசாரணைக்கு எடுத்து அவங்கள விசாரிக்கலனா நாடு தழுவிய போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். நீங்க யோசிச்சு பாத்துக்கணும். இந்த திராவிட மாடல், திராவிட மாடல், நீ புரிஞ்சுக்கோ, நீ திராவிட மாடல் இருக்கலாம். இன்னைக்கு ஒரு பொண்ணு கெடுத்துட்டாங்க. இந்த இடத்துல திமுக ஆர்ப்பாட்டம் நடத்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பொண்ணுமே வராம பொண்ணை கெடுத்துட்டான்னு சொன்னோன்னா சொந்த வீட்டுக்காரியே தூர ஓடுவா பாருங்க, அதுதான் திராவிட மாடலு. ஒரு பெண்ணை கெடுத்துட்டான்னு சொன்னோடனே தமிழ்நாடு முழுக்க இருந்து பெண்கள் வந்து அதுக்கு பேசுறான் பாருங்க, அதுதான் தமிழர் மாடல். நல்லா புரிஞ்சுக்கோ. எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? 1 மணி நேரம் பெண்கள் பேசியிருக்கிறான். திமுக பேச சொல்லுங்க பாப்போம். இந்த தலைப்புக்காவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க வேண்டி நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்காவது அந்த வாய்ப்பு கொடுத்துட்டு நீ பாப்போம், பேச முடியுமா? ஏன் ஒரு அமைச்சர் ஒரு மாவட்டம் அல்ல, 2 மாவட்டத்தை, ஏன் மாவட்டம் தென்காசி மாவட்டம் ரெண்டையும் சேர்ந்து ஆட்சி புரிகிறார் கே கே சார். உங்கள் பகுதியில உங்க எம்எல்ஏ வண்டியில ஒருத்தன் போட்டோ போஸ்ட் கொடுக்கிற அளவுக்கு ஒரு கட்சியில வச்சிருக்கா, அவனை கட்சியை விட்டு நீக்கலாம், உனக்கு என்னையா பிரச்சனை? அப்ப என்ன அர்த்தம்? நம்ம பண்ணாத தப்பையா பண்றான், கொஞ்ச நாள் தள்ளி இருக்க சொல்லு. எப்படி உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன், இன்னொரு விளக்கமா சொல்றேன். என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்ப போய் எங்க அண்ணாச்சி கே கே சார் அப்படிதான் இங்க சொல்றாங்க. அவர் நான் அண்ணாச்சியா பாக்குறதில்ல, அவர் யாருக்கு அண்ணாச்சியோ, நமக்கு அண்ணாச்சி கிடையாது, நமக்கு அண்ணாச்சி சீமா, அவங்க அண்ணாச்சி வேணா யாரா இருக்கலாம் இல்லையா? இவங்க போய் அவங்க அண்ணாச்சி, மூத்த அண்ணாச்சி ஸ்டாலின் போய் சொல்லாரு, தலைவரே தலைவரே இப்படி ஆயிடுச்சு தலைவரே, என்னையா நம்ம பண்ணாதா? கே கே சார் சொல்லல, ஸ்டாலின் சொல்றாரு, என்னையா நம்ம பண்ணாதா? எங்க அக்கா கனிமொழி திரும்பி நின்னுக்குறோம் அந்நேரம். ஏன் தெரியுமா? அடுத்து ஒருத்தர் சொல்றதுக்கு ஆள் இல்ல, அவர் போனா அவங்க அப்பா நான் பண்ணாதா? ஏ ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த தமிழ் தேசத்துல தெரிஞ்சே 3 மணி வச்சு வந்தானே உங்க தகப்பன், அப்படிப்பட்ட குடும்பத்தில் வந்தவன் தானே நீங்க. உங்களுக்கு உண்மையில உறுத்திருந்தா, உங்களுக்கு பெண் பிள்ளைகள் பிறந்திருக்கு, நீங்கள் மனைவியோடு வாழ்கிறீர்கள், ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்திருக்கு என்ற நம்பிக்கை இருந்திருந்தா, அந்த சிந்தனை இருந்திருந்தா, இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இன்னைக்கு சரியான நீதி கிடைச்சிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் பொண்ணை காட்டாம இருக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் காட்டாம. ஒன் ஸ்பாட் வின்னு ஒரு படையை உருவாக்கி ஒரு இன்ஸ்பெக்டர், 2 உதவி ஆய்வாளர், 2 காவல்துறையை போட்டு அந்த பொண்ணை இன்னைக்கு வரைக்கும் தடுத்து நிறுத்திருக்கான். 4 நாளா கோர்ட்டு கூட்டு போறான், யார்ட்டையும் காட்ட மாட்டேங்கிறான். புகைப்படம் எடுக்க அனுமதி மறுக்கிறான், காவல்துறை தடுத்து நிறுத்துது, பத்திரிகையாளர் சந்திக்க மறுக்குது, எங்களை போன்ற இயக்கங்கள் போனா சந்திக்க மறுக்கிறான். ஏன்? அந்த பொண்ணு தானே துணிந்து வந்து பேட்டி கொடுத்திருக்கு, அந்த பொண்ணு தானே துணிந்து வந்து புகார் கொடுத்திருக்கு, அந்த பொண்ணை பேச சொல்லு. இன்னும் என்னென்ன குற்றங்கள் மறைக்கப்பட்டிருக்குன்னு தெரியணும்ல. நீங்க யோசிங்க. இந்த ஹரிகரனை விட்டுறலாம், இந்த ஜுனாயத் அகமதை விட்டுறலாம், இந்த பாப்பா விட்டுறலாம், இன்னும் நாளை நடக்க போகிற தவறுகளுக்கு யார் பொறுப்பு? இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு எடுக்கணும்.
சிந்திங்க, ஒரு என்ன மனநிலை. அந்த பெண் அந்த புகார முதல் அறிக்கையில சொல்லியிருக்குது. அந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் பழக்கம் ஏற்பட்ட பிறகு ஒரு முறை வந்து அவங்க வந்து பிரியலாங்கிற ஒரு சிந்தனைக்கு வருது. அந்த அந்த பழக்கத்தை பிரித்துக் கொள்ளலாங்கிற சிந்தனைக்கு வருது. ஏன் வருதுன்னு பார்த்தா அந்த பையனோட செல்லுல இன்னும் வேறு இல்ல சில சில பெண்களோட புகைப்படம் இருப்பதனால் இவன் தவறானவன், நான் விலகிக்கலாம் அப்படின்னு நினைக்குது. எப்படி யோசிச்சு பாருங்க. இப்ப இங்க சிக்கல், நான் அண்ணாமலை பேசினாரு, முந்தானத்து அவர் பேசினாரு, இன்னைக்கு இவர் பேசுறாரு, எல்லாம் பேசினா எவனாவது என்ன பேசினான்னு யோசிச்சு பாருங்க. குற்றம் நடந்ததாக சொல்லப்படுற ரெண்டே இடம் தான். ஒன்னு, அந்த ஹரிகரன் என்று சொல்லப்படுகிற அந்த நபரோட குடோன் ஒன்று சொல்றாங்க, மருந்து குடன் தான் வச்சிருக்கேன்னு சொல்லி அதை காட்டுவதாக சொல்லி அந்த பெண்ணை ஏமாற்றி அழைத்து சென்ற அந்த குடோன், அந்த குடோன் அவனுக்கு சொந்தமானதா இருந்தா இவ்வளவு கேவலமான வேலை செஞ்சு அந்த வேலை செய்வதற்கு பயன்பட்ட அந்த குடோனை சீல் வச்சிருக்கணுமா இல்லையா? இது வரைக்கும் செஞ்சிருக்கா அந்த அரசு? இது வரைக்கும் செஞ்சிருக்கா? ஏன் அந்த குடோன்ல அவனுக்கு நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பொருள் வணிகம் நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த அரசு முதல்ல எங்க கை வச்சிருக்கணும்? அவன் பொருளாதாரத்துல கை வச்சு அந்த லைசன்ஸ் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிருக்கணுமா வேண்டாமா? பண்ணிருக்கானா? என்ன நடவடிக்கை? ஓ, இந்த ஜெயில போடுறதா? ஐயோ, வருஷத்துக்கு 4 தடவை நாங்களும் ஜெயிலுக்கு தான் போயிட்டு வரோம். உங்க லட்சணம் எங்களுக்கு தெரியாது. வேலை வேலைக்கு சோறுங்க. நல்லா புரிஞ்சுங்க மக்களே, ஜெயிலுக்கு போடுறான்னா யாரும் பயப்படாதீங்க. எங்க அண்ணன் வடிவேல் சொன்ன மாதிரி ரயிலுக்கு போற மாதிரி தான் அர்த்தம். நான் விளையாட்டுக்காக சொல்லல, உள்ள அவ்வளவு வலிக்குது. ஜெயிலுக்கு போற எவனுக்குமே பயம் வராது. போலீஸை பார்த்தோன்னா என்ன தலைவரா வாங்க இருக்கலா அப்படி மயம் தெரியுமா, போயிட்டு வந்துட்டோம், அதெல்லாம் பார்த்தாச்சு அப்படிங்கிறது வந்துடும். வேளா வேலைக்கு மணி அடிச்சாஞ்சோறு. உங்க வீட்டுல கூட 9 மணிக்கு தான் சோறு, அங்க 7 மணிக்கு நல்ல சுடு கஞ்சி. நீங்க எக்ஸசைஸே பண்ண வேண்டாம், இங்க பழைய கஞ்சி, அங்க சுடு கஞ்சி. மத்தியானம் சரியா 12 மணிக்கு சோறு, நமக்கு தான் பசிக்கிறது இல்லை, ஆனா 12 மணிக்கு சோறு. சாயங்காலம் 6 மணிக்கு சோறு, மத்தியானம் 4 மணிக்கு, அதுல வேற கடலப்பருப்பு, ஏன்னா உடம்பு பாதிக்கப்பட்டுரும். எல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா கறி. மத்த சிறைக்கு போயிட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா திரைப்படம். சிறை ஒரு மனிதனை என்னைக்குமே சிதைக்கிறது இல்ல. நல்ல மறுபடியும் சிறைக்கு வா அப்படின்னு சொல்லி விடுது. ஏன்னா ஓசியில சோறு ஓடி இவன் ஜெயில போட்டு 4 நாள் இவனை ஒளிச்சு வச்சுட்டீங்கன்னா அவன் திருந்திருவானா? யோசிச்சு பாருங்க. அந்த பெண்ணின் நிலை என்ன? அப்ப எப்படி கவனத்துல எடுக்கணும்? இந்த அரசாங்கம் இதை ஒரு தாயுள்ளத்தோடு அணுகணும். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கமாக நின்று யோசிக்கணும். ஏன் இந்த சிக்கல் வருது? 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு எல்லாம் இந்த சிந்தனை ஏன் வந்தது? நான் எங்க அக்கா டயனா தான் ஒரு தடவை என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இவனுக்கு தண்டனை கொடுக்கிற நீதிபதி இப்ப தேவையில்லை, இந்த சமூகத்தை திருத்துகிற ஒரு மருத்துவர் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறான். அப்படிப்பட்டவராக முதலமைச்சர் இருக்காரா? முதலமைச்சர் இருப்பாரா? இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஏன் பாலியல் கல்வியை சொல்லிக் கொடுத்தாங்கன்னா அடிப்படை ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னன்னு சொல்லிட வேண்டியதானே. பெண்ணின் உடல் என்ன, ஆணின் உடல் என்ன சொல்லிட வேண்டியதானே. அரசியல் சட்டம் சொல்லிக் கொடுக்குது, ஏன் பள்ளிக்கூடத்துல வைக்கிறது இல்ல? கல்வியில ஏன் சேர்க்கறது இல்ல? ஒரு அடிப்படை சட்டத்தை ஏன் சொல்லிக் கொடுக்கறது இல்ல? எதையுமே சொல்றது இல்ல.
இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க சொன்னா என்ன சொல்லிக் கொடுக்குறான்னு யோசிச்சு பாருங்க. என்ன பள்ளிக்கூடத்துல இதே ஆசிரியர் பெண்களை மாணவிகளை துன்புறுத்துறாங்களா இல்லையா? எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம். இப்ப நம்ம எல்லாரும் என்ன வருத்தப்பட்டோம், இவனை ஏன் தற்காலிகமா நீக்கிட்டாங்க? இதுதாங்க இவங்க பாரம்பரியம், இவங்க வரலாறு. ஒரு பள்ளிக்கூடத்துல அந்த ஆசிரியர் ஒரு பெண்ணுக்கு இந்த பாலியல் துன்புறவு கொடுத்துட்டாரு. என்னடா உடனே தண்டனை கொடுத்துறான்னு பார்த்தா அவர்களுக்கு பணியிட மாற்றம் கொடுத்துட்டாங்க. எப்படி? இப்போ நான் என் திருமணம் முடிச்சிருக்கேன், என் மனைவி ஒரு 500 கிலோமீட்டர் தாண்டி வேலை பார்க்குறாங்க. நாங்காட்டி இங்கிட்ட 500 கிலோமீட்டர் திடீர்னு குழந்தை பிறந்துருச்சு. ரெண்டு பேரும் பக்கம் பக்கம் வேலை பார்த்தா பிள்ளைய பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணுது. நான் போய் ஒருத்தர் பேசி ஒருத்தர் பேசி மாவட்ட கல்வியாளர்கிட்ட பேசினா அவர் அமைச்சர் பிஏட்ட பேசி அமைச்சர்கிட்ட பேசி அடுத்தவன்கிட்ட பேசி ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு ரெடியாகி நிற்கிறாங்க. செக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்பர்ல தூக்கி செவேரில் போட்டுடலாம், தென்காசியில் கொடுத்துடலாம் அப்படிங்காங்க. இப்போ நான் செய்தியை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் வாத்தியார் இல்லையா, பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓஹோ 5 லட்சம் வேண்டாம், நம்ம புள்ள யாரு கனகலட்சுமி நிற்கிதா, முருகேஸ்வரி நிற்கிதா, லேசா கையை பிடிக்கிற மாதிரி பிடிப்போம். இவங்க தூக்கி செவேரிக்கு தென்காசிக்கு அடிச்சிருவாங்க, ஓசியில டிரான்ஸ்பர் ஆயிடலாம். தண்டனை எப்படி? தண்டனை 5 லட்சம் ரூபா ஈடு, 5 லட்சம் ரூபா லாபம். இவர் செய்த தவறுக்கு தண்டனை 5 லட்சம் ரூபா லாபம், அப்படித்தானே அர்த்தம். அப்ப எவன் திருந்துவா? அப்படி பிடிச்சவன நீ தண்டனை ஒண்ணுமே இல்ல, சிறையில தூக்கி போடு. 10 வருஷம் வேலை பார்த்துருப்பான் பாருங்க, 10 வருஷம் சம்பளத்தையும் கணக்கு போட்டு அவன் சொத்துல இருந்து புடுங்கு. அவன் இந்த சம்பளத்தின் மூலமாக அவன் பிள்ளைகளை படிக்க வச்சிருப்பான்ல, அது படிப்பு இழந்து நடுத்தர நிக்கணும். அவன் வீடு கட்டிருப்பான் ஒரு வீடு லோன்ல, அந்த லோனை கட்ட முடியாம அவன் மனைவி நடு ரோட்ல நிக்கணும். இதனால் சம்பாதிக்கப்பட்ட அத்தனையும் புடுங்கி 10 ஆண்டு காலம் ஜெயில போடு. பக்கத்துல ஒரு வாத்தியார் இருக்கட்டும், அந்த பிள்ளை நல்லா இருக்கு பாருன்னு சொல்லுங்க. யோ கண்ணா தெரியல அதையா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். சொல்லுவானா மாட்டானா? தண்டனை என்பது நடந்த தப்புக்கல்ல, இனிமேல் ஒரு தவறு நடக்க கூடாது என்பதற்காக கொடுக்கப்படுவதுதான் தண்டனை. இப்ப நம்ம பேசுறதுனால என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, எங்க கூட பேசினாங்க, தங்கச்சி அக்கா கூட பேசினாங்க, நாங்க கனிமொழிக்கு ஆதரவு கொடுப்போம், ஏகே நான் அப்படியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நான் என் வீட்டு பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுப்பேன். இந்த நாட்டு மக்களுக்கு மண்ணையும் வளத்தையும் கொள்ளையடிச்சவன் பிள்ளை அவன் தான் பார்க்கணும். அப்படிலாம் நேர்மையெல்லாம் இங்க இருக்க முடியாது. அப்படி இருந்து நாட்டை தொலைத்தது போதும். அவன் வீட்டுக்கு பொண்ணுக்கு போராடுறதுக்கெல்லாம் இங்க ரோட்ல வந்து நிக்கிறதுக்கு இல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க பேசிட்டு இருக்கோம், எங்க பிள்ளை இங்க பேசிக்கிட்டு இருக்குது. இங்க ஒரு வாகனம் போச்சு, ஒரு ஃபார்ச்சுனர் கார் பாத்தீங்களா? இந்த இருக்கு பாருங்க நிதி நிறுவனம், இந்த ஸ்ரீ ராகமால் நிதி லிமிட் வச்சிருக்கான யார் தெரியுமா? இந்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ AR Srinivas அவர் வண்டி. இந்த குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு பையன், அந்த ஹரிஹரன் ஒரு பையன் கார் முன்னாடி போஸ்ட் கொடுத்தானே, அந்த கார் ஒரு கதை கண்டித்து, இந்த சம்பவத்தை கண்டித்து, குற்றத்தை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் போது எந்த கட்சியில எந்த வண்டி முன்னாடி போட்டோ கொடுத்தானோ அந்த வண்டியை பெரிய மயிறு மாதிரி இவங்க கொண்டு வர்றானா நாடு என்ன நிலைமையில இருக்கு? இங்க நாட்டுல ஒரு சரியான ஆட்சி நடந்திருந்தா அந்த காரை கொண்டு இந்த இடத்துல வந்துருவானா? இங்க வேடிக்கை பார்க்கறது, இவங்க நம்மள பேசுறாங்களா? உங்களை தாண்டா பேசுவோம்.
உங்களை தான் பேசுவோம். ஏன் சொல்லுங்க? சட்டை இந்த மாவட்டத்துக்கு, இந்த விருதுநகர் சட்டமன்றத்துக்கு அமைச்சர் யாரு? எங்க அண்ணன் தங்கம் தென்னரசு. எங்க இருக்காரு? துபாயில இருக்காரு. எங்க இருக்காரு? துபாயில இருக்காரு. ஏன்னா அவங்க அண்ணாச்சி துபாய் போயிருக்காங்க. அவங்க வேஷத்தை பார்த்தீங்களா, துபாய் போறாங்களா? நானும் டக்குன்னு கலரா தெரியுதான்னு பார்த்தேன், அதுலயும் கருப்பு சிவப்பு. ஏன்னா துபாய் போறோம். ஓ, துபாய் போறதுக்கு இங்கேயே போட்டோ எடுக்கும் போதே ஜர்க்கின் போட்டு அண்ணாச்சி அங்க போங்க, அதையும் கழட்ட சொல்லிடுவாங்க. துபாய் என்னவா இருக்குன்னு தெரியல. இவ துபாய் போறது உங்க மாவட்டத்துல ஒரு பெரும் இழி செயல், அதுவும் உங்க தொகுதிக்குள்ள நடந்திருக்கு. உங்க பகுதி, உங்களோட நிர்வாகத்தில் இருக்கிற தொகுதிக்குள்ள இந்த நாட்டத்தை ஆட்சி செய்து கொடுக்க அண்ணன் KK சாரும் அண்ணன் தங்கம் தென்னரசுக்கும் இன்னைக்கு பதில் வேணும்ல இருக்குது. அவங்ககிட்ட தான் பதில் இருக்கு. ஏன் இன்னும் இந்த குற்றவாளியை உடனே ரிமாண்ட் பண்ண, கைது பண்ண காவல்துறை இன்னைக்கு வரைக்கும் கஸ்டடியில விசாரணைக்கு எடுக்கலனா அதுக்கு KK சாரும் தங்கம் தென்னரசு தான் காரணம். ஏன் தெரியுமா? எடுத்தா இன்னும் பல குற்ற சம்பவங்கள் வெளி